Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வியாழனில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. மகிழ்ச்சியின் இருப்பிடம் எங்கே இருக்கிறது என் செல்லமே? அது உன் மனம்தான். மகிழ்ச்சியாக வாழத் தெரிந்தவர்களை துக்கம் பக்கத்தில் கூட வருவதில்லை. மகிழ்ச்சியாக இருப்பதே ஒரு விதமான கலைதானே. அதனால் அதை எவரும் கற்றுக்கொண்டு விட ஈஸியாக இலகுவாக இருக்கும். மகிழ்ச்சி என்பது சூழ்நிலைகளில் இல்லை, நம்முடைய மனதில்தான் இருக்கிறது. ஆம் செல்லமே, சூழ்நிலையினை நாம் எப்படி பார்க்கிறோம் என்பதை பொறுத்தே உனக்கான மகிழ்ச்சி ஏற்படுகிறது அந்த இடத்தில். வாழ்க்கை மகிழ்ச்சியானது என்று ஏற்றுக்கொண்டால் அது மகிழ்ச்சியானதாகத்தான் இருக்கும். அதே சமயத்தில் துயரம் நிரம்பியது என நீ நினைத்தால் அது துயரமாகவே தான் இருக்கும். இருப்பதை நினைத்து மகிழ்ச்சி அடையாமல் இல்லாததை நினைத்து கவலைப்பட்டால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இருக்காது, மலர்ச்சியும் இருக்காது. புரிகிறதா என் செல்லமே? எந்த ஒரு மனிதனும் உலகத்தில் எல்லாவற்றையும் சாதித்து விட முடியாது. எவ்வளவு பணம் இருந்தாலும் வசதிகள் இருந்தாலும் அவர்களிடமும் ஏதோ ஒரு சில குறைகள் இருக்கத்தான் செய்யும். இல்லாததை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தால் அந்த இடத்தில் வெறும் துக்கம்தான் மிஞ்சும். நான் ஒன்று சொல்லட்டுமா? தோட்டத்தில் அழகான மலர்கள் பூத்திருக்கின்றன. அதை நாம் கவனிக்காமலும் செல்லலாம், அல்லது அந்த பூக்களின் அழகை பார்த்து ரசித்து மகிழ்ச்சியும் அடையலாம். அல்லது அதை பார்த்த பிறகு எந்த ரசனை உணர்வும் இல்லாமல் சும்மாவும் இருக்கலாம். இந்த மூன்று நிலைகளையும் யோசித்துப்பார். பூக்களை ரசிப்பது ஒரு மனநிலை. ஆம் செல்லமே. ஆகவே பூக்களை ரசிப்பது ஒரு விதமான மனநிலை. இந்த மனநிலை ஏற்படாமல் மகிழ்ச்சி ஏற்பட முடியாது தானே. ஆகவே மகிழ்ச்சி என்பது நம்மை சுற்றி என்னதெல்லாம் இருக்கிறது, என்ன நிகழ்கிறது என்பதை பொறுத்து இல்லை, அதை நாம் எப்படி பார்க்கிறோம் என்பதை பொறுத்தே மகிழ்ச்சி உண்டாகிறது. ஆகவே மகிழ்ச்சி பார்க்கின்ற பொருளில் இல்லை, அந்த பொருளை நாம் பார்க்கின்ற மனநிலையை பொறுத்தே உருவாகிறது. நம்மை சுற்றி உள்ள இயற்கையின் எல்லையில்லாத அழகை சிந்திப்பதன் மூலம் மனதை மகிழ்ச்சியான நிலையில் எப்போதும் நாம் வைத்திருக்க முடியும்.
அதனால்தான் கலைகளை ரசிக்க கற்றுக்கொள்வது அவசியமாகிறது. நல்லதொரு சங்கீதத்தை கேட்கும் போதும், நல்லதொரு ஓவியங்களை பார்க்கும் போதும், நல்லதொரு அழகான சிற்ப அழகில் மனம் லயிக்கும் போதும் நாம் மகிழ்ச்சி எடு நமக்கு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அதே சமயத்தில் நல்ல இல இலக்கியங்களை படிப்பதற்கும் இதற்காகத்தான். அழகுள்ள பொருட்கள் என்றும் என்றுமே இன்பம் பயப்பவை. ஆகவே வாழ்க்கையில் குறிக்கோளை ஏற்படுத்தி கொண்டு அதற்காக உழைக்கின்ற போதும் அந்த உழைப்பிலேயே இன்பம் தோன்ற ஆரம்பிக்கும். எதை செய்தாலும் மகிழ்ச்சியுடன் செய்ய கற்றுக்கொள். அப்போது நீ செய்கின்ற வேலையின் சுமை உனக்கு தெரியாது. மனதை மகிழ்ச்சியாக வைத்திருக்க பழகி கொண்டு விட்டால் வாழ்க்கை சுகமான அனுபவமாகிவிடும் என் செல்லமே. ஆகவே முன்னேறுவது எல்லாம் உன் கையில்தான் இருக்கிறது. மகிழ்ச்சி என்பது ஒரு மனநிலை என்பதால் அதை நாமாகவே உருவாக்கி கொள்ள முடியும். மகிழ்ச்சியாக இருக்கும்போது உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும்போது கடுமையான உழப் உழைப்பு நமக்கு சாத்தியமாகிறது அந்த இடத்தில். அதே நேரத்தில் கடுமையான உழைப்பு உரிய பலன்களை கொடுத்து முன்னேற்ற பாதையின் கதவுகளை திறந்து விடுகிறது. ஆம் செல்லமே, ஓடிக்கொண்டிருக்கும் மனதை நிறுத்தி அதில் மகிழ்ச்சி என்னும் தேனை சொரிய விடுவதுதான் நமது வாழ்க்கையின் குறிக்கோள். அதே போலத்தான் சகிப்புத்தன்மை வளர்த்து கொள்ள வேண்டும் என் செல்லமே. வாழ்க்கையில் சகிப்புத்தன்மையை இழந்துவிட்டால் நம் நிலை தவ தடுமாறிவிடும், தவறிவிடும், வாழ்க்கையே போகும் வழி மாறிவிடும். ஆகவே எப்போதும் ஒருவர் நம்மிடம் மரியாதை குறைவாக நடந்து கொண்டால் நாமும் அவரிடம் அப்படியே நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பதுதான் பழிவாங்கும் தன்மை. பழிவாங்கும் தன்மையை விட்டுவிட்டால் அது அதுதான் சகிப்புத்தன்மை. அதுபோல மற்றவர்கள் எல்லா விதத்திலும் நமது விருப்பத்திற்கு ஏற்பவே நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்காமல் அவர்களுக்குரிய முறையில் அவர்கள் இருப்பார்கள் என்று ஏற்றுக்கொண்டால் அது ஒரு விதமான சகிப்புத்தன்மை. உலகில் நிலவும் பல்வேறு கலாச்சாரங்களையும் ஏற்றுக்கொள்வதையே அது ஒரு வகையான சகிப்புத்தன்மை என்று அழைக்கின்றோம். மனிதகுலம் வாழ்வதற்கு தேவையான அன்பு, பரிவு, ஒற்றுமை ஆகிய பல உயர்ந்த உணர்வுகளுக்கு அடிப்படையாக சகிப்புத்தன்மை நம்மிடம் இருக்க வேண்டும். ஆகவே சகிப்புத்தன்மை என்பது ஜாதி, மத, இன, மொழி உணர்வுகளால் வரும் பற்று அல்ல என் செல்லமே. அதற்கு மாறாக அது ஒவ்வொருவரின் மனதிலிருந்து எழும் வாழ்வியல் நெறி. ஆகவே ஆகவே சகிப்புத்தன்மையை இழந்துவிட்டால் நமது நிலையே தவறிவிடும், வாழ்க்கையே வழி மாறிவிடும் என்றுதான் நான் சொல்கிறேன் என் செல்லமே. அடுத்தது என்ன தெரியுமா? மற்றவர்கள் பேசும்போது கவனமாக கேட்பது உறவுகளை மேம்படுத்தும். மற்றவர்கள் பேசுவதை நீ ஆர்வத்துடன் கவனிக்கிறீர்கள் என்பதை உணர்த்த இயல்பாக அவர் முன் சாய்ந்தபடி கேட்பது அல்லது மென்மையாக புன்னகைப்பது, தலையசைத்து போன்ற உடல் பாவங்களை செய்யலாம். ஒரு நபர் கோபத்துடன் இருக்கிறாரா, மனம் காயப்பட்டு இருக்கிறாரா அல்லது உற்சாகத்துடன் இருக்கிறாரா என்பதை புரிந்து கொள்ள அவர் உடல் குரல் பாவங்களை கூர்ந்து கவனிக்கவும். அவர் என்ன உணர்வுடன் இருக்கிறார் என்பது மிக மிக அவசியம். ஆகவே நீ அவர்கள் பேசுவதை நீ புரிந்து கொண்டீர்கள் என்பதை அவர்களுக்கு முதலில் உணர்த்த வேண்டும். அவர் எண்ணத்தை நீங்கள் புரிந்து கொண்டதை புரிந்து கொண்ட விதத்தில் சொல்வதன் மூலம் அவருடைய நம்பிக்கையை நீ பெற முடியும். ஆகவே நீ மற்றவர் பேசியதை சரி என்று ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. ஏதேனும் விஷயத்தில் முரண்பாடு இருந்தால் மனம் திறந்து உனது கேள்வியை எழுப்பு. அந்த இடத்தில் தக்க பதில் கிடைக்கும் என் செல்லமே. ஆகவே ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ எடுக்கும் முடிவுகளையும் நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும். அதுதான் நான் பலமுறை உன்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். வாழ்க்கையில் தேவைகள் எப்போது மாறிக்கொண்டே தான் இருக்கும். முதலில் அந்த நிலையை சமநிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் எதிர்பாராமல் வரும் தாமதங்களையும் தடைகளையும் உன்னால் இலகுவாக எதிர்கொள்ள முடியும் என் செல்லமே. கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வில் ஒரு பகுதிதான். இதை தீர்க்கமாக நம்பு. அதுவே வாழ்க்கை கிடையாது. ஆகவே நீ அடையும் லட்சியத்தை பெறும் வரை அதற்கான முயற்சிகளில் சுணக்கம் காட்ட வேண்டாம். அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும் என் செல்லமே. முதலில் இந்த சாயப்பா சொல்வதை நம்பு. நாளை வியாழக்கிழமையில் உன் வீட்டில் நிச்சயமாக நல்லது நடக்கும். மகிழ்ச்சியுடன் காத்திரு. நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். ஆம், நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.